Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். indha vara rasi palan பன்னிரண்டு ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த வாரத்துல சந்திரன் எப்படி சஞ்சாரம் செய்கிறார், அப்புறம் யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஸோ சிம்ம ராசியில சந்திர பகவான் பூர நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு நமக்கு விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் சஞ்சாரம். இந்த சந்திராஷ்டம ராசிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றுல இருந்து இந்த வாரத்தினுடைய இறுதியான இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. இந்த வாரத்துல வந்து சந்திரன் சிம்ம ராசியில ஆரம்பிச்சு விருச்சிக ராசியில முடிக்கிறாரு. இந்த சந்திராஷ்டம ராசிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மகர ராசியில ஆரம்பிச்சு மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல இந்த வாரம் இந்த சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அமையுது. இந்த வாரத்தினுடைய சிறப்பு நாட்கள் வந்து ஆஹ் நிச்சயமாக நவராத்திரியில நமக்கு பஞ்சமி திதி ரொம்ப விசேஷம். ஸோ வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு இந்த பஞ்சமி திதி வருது. ஆஹ் அதே போல நவராத்திரியினுடைய ஆரம்பம் ஞாயிற்றுக்கிழமையில் மகாலய அமாவாசை ஆரம்பித்து முதல் நாள் திங்கட்கிழமையிலிருந்து இந்த வாரம் முழுவதுமே நவராத்திரி வாரமாக நாம கொண்டாடுகிறோம். இப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பில் இந்த ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அதனால இவருக்கு நல்ல ஒரு மன அமைதி, இவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு. சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய தருணங்களும் இவர்களுக்கு அமைகிறது. இந்த முக்கிய முடிவுகள் இவ இவர்களினுடைய அலுவலகத்தை சார்ந்ததாகவே இருக்கும். குடும்பத்திலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பட் பெரிதளவுக்கு இந்த வாரத்தில் பிரச்சனைகள் என்பது இல்லை. உடல் ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மற்றும் தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. மருத்துவ செலவுகள் இந்த வாரத்தில் இல்லை. கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்கள் குறிப்பாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு அதற்கான நற்செய்திகளும் இந்த வாரம் வந்து உங்களுக்கு அமைகிறது. இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் உங்களுக்கு புதிய மனிதர்களினுடைய நட்பு மற்றும் நீங்கள் வெளியிடத்தில் மற்றவர்களிடத்தில் பழகுவது இது எல்லாமே மனதிற்கு நிறைவாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களிலும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிதானம் தேவை. சனிக்கிழமை அன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் காத்திருக்கிறது. திருமண விஷயங்களில் இந்த வாரத்தில் நீங்கள் முடிவுகள் எடுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்தியும் மற்றும் திருமண யோகங்களும் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் மனதிற்கு நிறைவை தரும். இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் புதன் மற்றும் வியாழன். இந்த வாரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் விநாயக பெருமானை வணங்குவதும் மற்றும் இந்த வாரம் நவராத்திரியில் அம்மன் ஆலய தரிசனங்களும் உங்களுக்கு நன்மையை தரும்.
மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வாரத்தின் இறுதியில் வரக்கூடிய இந்த சந்திராஷ்டம தினங்கள் மேஷராசி அன்பர்களுக்கு வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் மனக்லேசங்களை கொடுக்கலாம். ஆகையினால் இந்த வாரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு மன நிறைவு என்பது வாரத்தின் மத்தியில் நிச்சயமாக உண்டு. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரம் வந்து ஆஹ், வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து புதிய வியாபாரங்கள் வருவதும், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை புதிய மனிதர்களை சந்திப்பதும் ஒரு நல்ல தைரியத்தை கொடுக்கும். மன தைரியங்கள் அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. சந்திரன் வந்து உங்களுக்கு சிம்மராசியில இருக்கக்கூடிய வாரத்தின் துவக்கம் வந்து அரசு பணியில் இருப்பவர்களுக்கு சில இடமாற்றங்களும் மற்றும் அரசு பணியில் பதவி உயர்வுகளோ அல்லது உயர் அதிகாரிகளிடத்தில் உள்ள பேச்சுவார்த்தைகளோ ரொம்பவுமே சாதகமாக அமைகிறது. பெண்களுக்கு இந்த வாரத்தில் கணவன் மனைவி உறவு சுமூகமாகவும் மற்றும் இவர்களுக்கும் பிறந்த வீடு புகுந்த வீட்டில் நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கலாம். நவராத்திரியின் வாரமான இந்த வாரத்தில் ரிஷபராசியில் ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பல வகையான அனுகூலங்கள் காத்திருக்கிறது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அம்மன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் நாலு ஐந்து மற்றும் ஆறு ஏழு இந்த இடங்களில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் குடும்பத்தில் கொடுப்பார். உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளின் உறவுகளும் மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் மத்தியில் நற்செய்திகளும் மற்றும் குடும்பத்தில் ஐஸ்வர்யங்களும் நிலவும். இவர்கள் இந்த வாரம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அம்மன் ஆலய வழிபாடுகளை செய்து நவராத்திரியில் லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சந்திரன் இவர்களுக்கு மூன்று நான்கு ஐந்து ஆறு இந்த இடங்களில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு யோகங்கள் மற்றும் வெளியூர் செல்லக்கூடிய யோகங்களும் அமைகிறது. குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் நற்செய்திகளை தரலாம். குடும்பத்தில் சுபங்கள் பேசுவதும் மற்றும் சுப காரியங்கள் நடப்பதற்கும் வழிவகுக்கும். உறவினர்களின் வருகை மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியங்கள் மற்றும் குழந்தை பேருக்கான ஒரு நற்செய்தி இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு நவராத்திரியில் சதுர்த்தி திதியில் விநாயக பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் பஞ்சமி திதியில் வாராகியை வழிபாடும் செய்யலாம். வாராகிக்கு பஞ்சமி வெள்ளிக்கிழமை அன்று எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய இவர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும். வியாபாரம் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். அதே போல அலுவலகம், குடும்பம் இரண்டிலேயுமே மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எண்ணங்கள் நிறைவேறும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு உற்சாகமான வாரம் என்றே சொல்லலாம். ராசிநாதன் சந்திரனின் சஞ்சாரம் கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகளை தீர்க்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். சந்திர பகவானின் சஞ்சாரம் இவர்களுக்கு சாதகமாக இருப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இந்த வாரம் சந்திரன் சிம்மம் மற்றும் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வாரத்தில் ஆரம்பத்தில் இவர்களுக்கு வியாபாரத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை இந்த இரு நாட்களும் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் இவர்களுக்கு சற்று மருத்துவ செலவுகள் இதில் சார்ந்ததாகவே அமையும். கடகராசி அன்பர்களுக்கு உறவினர்களின் வருகை குடும்பத்தில் சலசலப்பை ஏற்படுத்தலாம். வாரத்தின் மத்தியில் சந்திரன் கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். மனதிற்கு அமைதியான ஒரு வாரமாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் அலுவலக ரீதியில் உங்களுக்கு குழப்பங்களை கொடுக்கலாம். இந்த வாரத்தில் சந்திரனின் சஞ்சாரமானது விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது சதுர்த்தியில் மற்றும் வெள்ளிக்கிழமை பஞ்சமியில் வாராகியினுடைய வழிபாடு சிறந்தது. நவராத்திரி வாரமான இந்த வாரத்தில் அன்னதானங்களும் வஸ்திரதானங்களும் செய்யலாம். திருத்தியை திதியான செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கையை வழிபாடு செய்து அம்பாளுக்கு நெய் விளக்கு ஏற்ற சந்திரனினால் வரக்கூடிய தோஷங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு சூரியனினுடைய இந்த சஞ்சாரம் புரட்டாசி மாதமாக இருப்பதனால் பெருமாளின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இந்த வாரம் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மகாலய அமாவாசையான ஞாயிற்றுக்கிழமை அன்று சந்திரன் சிம்ம ராசியில் இருப்பது இவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். ராசியில் சுக்கிரன், கேது, சந்திரனின் சஞ்சாரம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உற்சாகத்தை பெருக்கும். நவராத்திரி வாரமான இந்த வாரத்தில் உங்களினுடைய பழைய நண்பர்களினுடைய சந்திப்பு மற்றும் உங்களினுடைய உறவினர்களின் சந்திப்பும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரலாம். கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், பேசாமல் இருந்தவர்கள் மற்றும் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவது உங்களுக்கு அலாதி மகிழ்ச்சியை கொடுக்கும். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வங்கியிலிருந்து வர வேண்டிய பண பாக்கிகளையும் வசூல் செய்யலாம். இடப்பெயர்ச்சிகள் மற்றும் வீடு வாங்குவது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த வாரத்தில் நல்ல தீர்வுகள் உண்டு. சந்திரன் உங்கள் ராசியில் வாரத்தின் ஆரம்பத்திலையும் மற்றும் வாரத்தின் இறுதியில் நாலாம் இடமான விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்வது சிம்மராசி நேயர்களுக்கு பலவிதமான குடும்ப குழப்பங்களை தீர்க்கலாம்.
நில பிரச்சனைகள் மற்றும் நிலத்திற்கு நீங்கள் பணம் செலவு செய்வது, பட்டா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது அனைத்தும் இந்த வாரத்தில் தீரும். வாரத்தின் ஆரம்பத்தில் அன்னதானங்கள் செய்யலாம் மகாலய அமாவாசை அன்று. மேலும் இந்த வாரத்தில் நீங்கள் முருகன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றுவது இந்த வாரத்தில் நவராத்திரியில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சந்திரனினுடைய சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை இருக்கிறது. இந்த நாட்களில் உங்களுக்கு சில மன போராட்டங்கள் வந்து போகலாம். குறிப்பாக காதல் வாழ்க்கை மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்கள் அதிகமாகவே அமையும். சந்திரன் உங்களுக்கு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை ராசியில் இருப்பதனால் அன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். குறிப்பாக அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் பண விஷயங்களில் இந்த இரண்டு நாட்களிலும் நீங்கள் அதிகமாக உங்களினுடைய மன ரீதியான விஷயங்களை ஒதுக்கி வைக்கலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் காதலர்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு வாரத்தின் இறுதியில் நல்ல பதில்கள் உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு அன்னதானங்களை நீங்கள் மகாலய அமாவாசையில் செய்வது சிறப்பு. குடும்ப தெய்வங்கள் மற்றும் குல தெய்வங்களை அமாவாசை அன்று மாலை நேரத்தில் வழிபட்டால் இந்த வாரத்தில் உங்களுக்கு நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் மற்றும் நவராத்திரியில் உங்களுக்கு சிறப்பான வழிபாடுகளும் நல்ல நன்மையை தரலாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திரன் வாரத்தின் மத்தியில் உங்கள் ராசியில் இருக்கிறார். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது வாரத்தின் மத்தியில். ஆகையினால் சதுர்த்தி மற்றும் பஞ்சமி திதியில் சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கும் பொழுது நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாட்களாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளில் தடுமாற்றங்கள் இருப்பவர்களுக்கு புதன் மற்றும் வியாழக்கிழமை நீங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யலாம். பல கடன் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும் மற்றும் குழந்தைகளால் மன நிம்மதி இழந்தவர்களுக்கும் புதன் மற்றும் வியாழக்கிழமை குலதெய்வ வழிபாடு செய்ய குடும்பத்தில் மன அமைதி கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. தொலைதூரத்தில் வேலை மற்றும் உங்களினுடைய புதிய வேலையில் இடமாற்றங்கள், உங்களுக்கு சார்ந்த விஷயங்களாக வேலை விஷயத்தில் உயர் அதிகாரிகளிடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மனம் விட்டு பேசுவதோ அல்லது உங்களினுடைய குறைகளை தீர்ப்பதோ மனதிற்கு ஆறுதலை தரலாம். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்திலும் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு புதன் மற்றும் வியாழக்கிழமை நல்ல லாபத்தை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் ஆலோசனைகளை கேட்டு முடிவெடுப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில முக்கிய முடிவுகளை இந்த வாரத்தில் எடுக்க வேண்டும். வாரத்தின் இறுதியில் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்.
பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சற்று தேவையில்லாத செலவுகளை கொடுக்கலாம். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனாவசிய செலவுகள் வந்து போகும். இது மனதிற்கு ஒரு சிலருக்கு மன உளைச்சலையும் கொடுக்கலாம். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். புதன் மற்றும் வியாழக்கிழமை அன்று உங்களுக்கு சந்திரன் சாதகமாக இருப்பதனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெற்றோர்களின் உதவிகள் கிடைக்கும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சில மனக்குழப்பங்களை வாரத்தின் இறுதியில் தீர்ப்பது நல்லது. இந்த வாரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு சில தேவையில்லாத அரசாங்க விவகாரங்களில் வழக்குகள், விசாரணைகள் இப்படிப்பட்ட அலைச்சலை கொடுக்கலாம். இதனால் இந்த வாரத்தில் இதை தவிர்ப்பது நல்லது. வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதோ அல்லது உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக ஒரு சில ஆலோசனைகளை பெறுவதோ குடும்ப விஷயங்கள் மற்றும் அலுவலக விஷயங்களில் குழப்பங்களை தவிர்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், இந்த வாரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் இறுதியில் பனிரெண்டாம் இடத்தில் அமைந்திருக்கிறது. வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு பாக்கியத்தில் இருப்பதனால் மகாலய அமாவாசை பரிபூரணமாக பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனின் சஞ்சாரமானது வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய கடன் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. ஆகவே வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறது. உங்களினுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மருத்துவ குறைகளும் நீங்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பூராடம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வழக்குகள் விசாரணைகளில் நல்ல ஒரு வெற்றியும் மற்றும் திடீர் பிரயாண யோகங்களும் அமைகிறது. உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீரும். லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அனுகூலமாக அமைகிறார்கள். பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் தங்கம் வெள்ளி வாங்குவது தனுசு ராசி நேயர்களுக்கு பல நற்பலன்களை கொடுக்கும். மகர ராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை சந்திராஷ்டம தினமாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை வாரத்தின் இறுதியில் பெறுவதும் மற்றும் இடமாற்றங்களும் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில இடமாற்றங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிகழும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு கட்டுவது மற்றும் வீடு மாற்றுவது, உங்களினுடைய வீடு சம்பந்தப்பட்ட பத்திர பிரச்சனைகள், இதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் இந்த வாரத்தில் தீர்க்கலாம். உங்களினுடைய நண்பர்களின் உதவி வாரத்தில் ரொம்ப முக்கியமானதாகவே இருக்கும். சதுர்த்தி மற்றும் பஞ்சமி திதியில் நவராத்திரியில் நீங்கள் முறையே விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் வாராகியினுடைய வழிபாட்டையும் செய்யலாம். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு வாரத்தின் மத்தியில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது.
இந்த வாரம் முழுவதுமே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சில பண தட்டுப்பாடுகள் வந்து போகும். கூட்டு தொழில் மற்றும் கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த வாரத்தில் நீங்கள் பல நாட்களாக முயன்று மற்றும் உங்களினுடைய ஏமாற்றங்களும் இந்த வாரத்தில் இருக்கும். ஆகையினால் வழக்கு, விசாரணைகள், வியாபாரம் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானமாக யோசித்து செயல்படலாம். கும்பராசி நேயர்களுக்கு சூரியனின் சஞ்சாரம் எட்டாம் இடத்திலும் சனியின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்திலையும் இருப்பதனால் வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களினுடைய அவசர முடிவுகள் மற்றும் உங்களினுடைய அவசர வேலைகளில் நிதானம் தேவை. கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. அமாவாசை திதியான இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபெருமானின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. ஆகையினால் அன்னதானங்கள் செய்து கும்பராசி நேயர்கள் சந்திராஷ்டம தோஷத்தை நிவர்த்தி செய்யலாம். மீனராசி நேயர்கள், இந்த வாரம் இறுதியில் மீனராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஆகையினால் வியாழன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். வாரத்தின் ஆரம்பத்தில் சிம்மராசியில் மற்றும் வாரத்தின் இரண்டாவது நாளில் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகளை தீர்க்கும். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணபாக்கிகள் வந்து சேரும். இந்த வாரத்தில் வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கலாம். மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதோ அல்லது நீங்கள் கடன் பெறுவதிலேயோ எச்சரிக்கையும் தேவை. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சில உடல் சோர்வை கொடுக்கலாம். ஆலயங்களுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வது நல்லது. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு நன்மையை தரும். மேலும் செவ்வாய்க்கிழமை அன்று நரசிம்ம பெருமானுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு நல்ல பரிகாரமாகவே அமைகிறது. சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை நரசிம்மரையும் சக்கரத்தாழ்வாரையும் பிரதட்சணம் செய்யலாம். மீனராசி நேயர்களுக்கு ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். நவராத்திரியில் இந்த வெள்ளிக்கிழமையில் பஞ்சமி திதியில் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுப்பதனாலேயும் இந்த நவகிரக தோஷங்கள் இந்த மீனராசி நேயர்களுக்கு தீரலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.